ஐ.எஸ்.ஐ.எஸ் தீவிரவாத அமைப்பைச் சேர்ந்தவர்களால் வெளியிடப்பட்ட பிரச்சார வீடியோவை தமிழில் மொழிமாற்றம் செய்தவர்கள் குறித்து விசாரணை நடத்த மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. ஈராக்கில் அரசுக்கு எதிராக ஐ.எஸ்.ஐ.எஸ் தீவிரவாதிகள் போரிட்டு வருகின்றனர். அந்நாட்டின் பல்வேறு நகரங்களை அவர்கள் கைப்பற்றியுள்ள நிலையில் கைப்பற்றிய இடங்களை இணைத்து தனி நாடு அறிவிப்பும் அவர்கள் வெளியிட்டனர். புதிதாக இராணுவ அமைப்பையும் ஏற்படுத்தியிருக்கும் அவர்கள் ஷியா பிரிவினர் ஆளும் பகுதியை முழுமையாக பிடிக்கும் வகையில் இராணுவத்தை பலப்படுத்த பல்வேறு நாடுகளில் இருந்து ஆட்கள் சேர்க்கும் பணியை தொடங்கியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இணையதளம் மூலம் அதற்கான பிரச்சாரத்தையும் அவர்கள் தொடங்கியுள்ளனர். இதனிடையே தமிழகத்தைச் சேர்ந்த 5 பேர் உள்ளிட்ட 80 இந்திய இளைஞர்கள் ஐ.எஸ்.ஐ.எஸ் அமைப்பில் சேர்ந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகின. அந்த அமைப்பினரின் இணையதள பிரச்சார வீடியோ ஆங்கிலம், ஹிந்தி, உருது, தமிழ் ஆகிய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு வெளியானது. கனடா நாட்டைச் சேர்ந்த ஒருவரை மையமாக வைத்து அந்த படம் சித்தரிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆயுதமேந்தி போராடும் உணர்வை தூண்டும் வகையில் அந்த படம் இருப்பதால் அதை தடை செய்ய வேண்டும் என்று வலைதள அமைப்புகளுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் கடிதம் எழுதியுள்ளது. மேலும் தமிழ் மொழிபெயர்ப்பு எங்கு யாரால் செய்யப்பட்டது என்பது குறித்த விசாரணைக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. கடந்த மாதம் ஐ.எஸ்.ஐ.எஸ் அமைப்பினுடைய முத்திரை பதித்த டி ஷர்ட்களை அணிந்த குற்றச்சாட்டு தொடர்பாக தமிழகத்தில் 3 பேர் கைது செய்யப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.